மாதாய் படித்து கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்த என் அன்பு சகோதர சகோதரனே, வாலிப சகோதரர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உன் ஆத்மாவை ஜாக்கிரதை காத்துக்கொள். வேதம் சொல்லுது, கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்கிறதாவது, என்னை தேடுங்கள் அப்போது பிழைப்பீர்கள் சொன்னார். இயேசு கிறிஸ்து நம்ம தேடும்போது நமக்குள்ள கெட்ட பழக்கங்கள், சோறுகள், பலவீனங்கள், எந்த அசுத்தமான காரியங்களும் நம்மை மேற்கொள்ளாது. கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். பரிசுத்தம் இருக்கும் கில்ல பிரியமுள்ள நல்ல அன்பரே, நன்றோடு முத்தரிக்கிற அந்த மாலை வேளையிலே ஒரு பாவத்தை குறித்து, குடும்ப வாழ்க்கையை குறித்து, திருமண காரியங்களை குறித்து, வாலிப பிள்ளைகளை குறித்து, இந்த பிள்ளைகளுக்கு விவரித்த அந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சேனலுக்கு இந்த வசனத்தை வாசிக்க முடியா எங்களை கொண்டு வந்தாரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளுக்காக அதிகமாக ஜெபிக்க முடியா. வேதம் சொல்லி, இதோ தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவோ சுவர் அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனை காணின்னு சொன்ன கேட்ட இந்த வேலை எங்களை திறப்பில் நிற்க முடியா. சுவிசேஷ வார்த்தை அறிக்கக்கூடிய அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, நான் சுவிசேஷத்தினாலே கட்டப்பட்டிருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நாங்கள் கூட இந்த மதிய வேளையிலே சுகபோகமான வாழ்க்கையில விட்டு வெயில்கள், காணல்கள், மழைகள், முள்ளுகள், காடுகள், தோப்புகள் மத்தியிலே, இந்த இடத்துல கூட இந்த ஆத்துக்கள் மத்தியிலே, இந்த பாலாறு மத்தியிலே நாங்கள் நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களோட வாழ்க்கையில கண்ணீர்கள், கவலைகள், மனபாரங்கள், வியாதிகள், சாபங்கள், வறுமைகள், தரித்திரங்கள், உங்களோட வாழ்க்கையில தோல்விகள் எது இருந்தாலும் எங்களை ஒலிபெருக்கில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட முகவரி இந்த டிவியிலே வரும். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.